எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் சண்டே அன்னைக்கு நம்ம தடபுடலாக சமையல் பண்ணதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். அதுக்காக இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் சமைக்கிறோம், அதை எப்படி சமைக்கிறோங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கிளாஸ் அரிசி சேர்த்து சாதம் வேக வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம சாதம், அதுக்கப்புறமா அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, 2-3 கிராம்பு சேர்த்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கல்பாசியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மசாலா. நான் வந்து இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறமா அது நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும், அதுக்கப்புறமா 10லேருந்து 15 சின்ன வெங்காயமும் தோல் உரிச்சிட்டு சேர்த்துட்டு அதையும் இது கூடவே நல்லா வறுத்துக்கலாம். இந்த மசாலா வதக்கிறதுக்கு நான் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்காம வெறுமனே அப்படி தான் பாத்திரத்தில் வறுத்து தான் இந்த மசாலாவுக்கு வந்து ரெடி பண்ணுவேன். அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். இப்போ நம்ம வீட்டிலலாம் வந்து மல்லிப்பொடி ரெடி பண்ணி வச்சு குழம்பு பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்ப தண்ணி குழம்பாக வைக்காமல் கொஞ்சம் கிரேவி மாதிரி திக்னஸாக தான் வைக்க போகிறேன் chicken kulambu. அதுக்காக இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சாச்சு. இது ஆறட்டும். இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறது, என்னென்ன சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் 2 டைப் ஆஃப் ஈரல் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா சிக்கன் வந்து கொஞ்சம் சில்லிக்கு கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அப்புறம் கொஞ்சம் குழம்பு, கொஞ்சம் பிரியாணி வைக்கிறது மாதிரி நான் வந்து சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சிக்கன்லேயே தான் ஃபுல்லாக பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இஷ்டப்பட்ட சமையல்னு சொல்லலாம். இப்போ வதக்குனதை அரைச்சிட்டு வந்துட்டேன். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சில்லிக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணியே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை மஞ்சத்தூள் சேர்த்து 2-3 தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். தண்ணியெலாம் வடிச்சிட்டு சுத்தமாக வச்சுருக்கேன் இந்த பாத்திரத்தில். இன்றைக்கி சில்லி வந்து நம்ம வந்து சிக்கன் 65ஓ இல்லை சில்லி சிக்கனோ எதுவும் இல்லாமல் வீட்டிலே ஓனாக நம்ம எப்படி ரொம்ப சாஃப்டாக கடையில் விற்கிற மாதிரியே டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதான் இருக்குது. அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு நார்மலான மிளகாய்த்தூள். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா வெங்காயம் மசாலாலாம், அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு.
இது வீட்டில் நான் வந்து ஓனாக இப்படி தான் சில்லி சிக்கன் வந்து பண்ணுவேன். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கின மாதிரியே சாஃப்ட்னஸ் இருக்கும், அந்த டேஸ்ட் இருக்கும், அந்த கலர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இந்த மசாலாவெல்லாம் சிக்கனில் நல்லா இறங்கிடும். அப்போ சிக்கன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம தயிர்லாம் சேர்க்குறோம், தயிர் லெமன்லாம் சேர்க்கும் போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். என்னோடய பசங்களுக்கு நான் இப்படி செய்கிற சில்லி சிக்கன் ரொம்பவே பிடிக்கும். ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் அது பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த நல்லா ஊறட்டும். ஊறுற வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணாமல் அடுத்து நம்ம என்ன ரெசிபிங்கிறதையும் பார்க்குறோம் கண்டினியூவாக. இப்போ சில்லி சிக்கனுக்கு ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். அதுவும் மண் சட்டியில் பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் மண் சட்டி வச்சாச்சு. 2 ஸ்பூன் கடலெண்ணெய், அதுக்கப்புறமா பட்டை ஒரு சின்ன துண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக ஒரு சின்ன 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 துண்டு அளவுக்கு அன்னாசிப்பூ, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்தாச்சு. அதெல்லாம் பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கனில் தான் அந்த பிரியாணி பண்ண போகிறோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இப்போ ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கனில் பண்ணுறதுனால வெங்காயம் தக்காளினா அதுக்கேற்ற மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, பொடிசாக கட் பண்ண புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் பிரியாணி பண்ணுறீங்க, ஆனால் வந்து இதெல்லாம் கம்மி கம்மியாக சேர்க்குறீங்களேன்னு. எந்த அளவுக்கு நம்ம சிக்கன் எடுக்கிறோமோ அந்தளவுக்கு போட்டால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியில் பண்ணும்போது உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்ட்டான பிரியாணியாக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா அந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிரும் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தயிர் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா ரைஸ் நல்லா ஒன்றோட ஒன்றோடு ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நல்லா மஞ்சத்தூள்லாம் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் 1/2 கிலோ சிக்கன் அதில் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நல்ல மண் சட்டி நல்லா சூடு ஏறிட்டே இருக்கும். அதனால சிக்கன் சீக்கிரம் வேகும். இப்போ அதில் 2 பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள், நிறைய மஞ்சத்தூள் ஆட் பண்ணாதீங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா கல் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறமா லாஸ்ட்டு நீங்கள் தம் போடுறதுக்கு முன்னாடி உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ கல் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நான் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்டதுக்கப்புறமா இன்றைக்கி மசாலா நான் வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மசாலா நான் சேர்த்துக்கிட்டேன். வேறு எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே நான் சேர்க்கலை. இந்த மசாலாவோட கரெக்டான அளவாக இருக்கும். அதிலே நான் காரத்துக்கு எல்லாமே சேர்த்தே அரைச்சி வச்சுருக்கேன். சீரகம், சோம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்து, அதுக்கப்புறம் மல்லி, அதுக்கப்புறம் மிளகாலாம் சேர்த்து நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த மசாலாவை தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம சிக்கன் ஆல்ரெடி ஒரு ஆஃப் குக் ஆகிடுச்சு.
ரொம்ப ஃபுல்லாக வந்து வேக வைக்கணும்னு கிடையாது. நம்ம வந்து தம் போடும்போதே நல்லா சாஃப்டாக சிக்கன் வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசாலாலாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ் அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருந்தேன். இப்போது அதனால் அதே கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி அளந்துட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணி நான் பாஸ்மதி அரிசியில் தான் நான் சேர்க்குறேன். இந்த பாஸ்மதி அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். அரை கிலோ சிக்கன் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் ரைஸ் போடணும். அப்போ தான் ரைஸ் உடையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கரண்டி வச்சு கலந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ கொதிக்கிறதுலையும் சிக்கன் கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். இப்போ நம்ம நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு உடனே மூடி போட மாட்டோம். கொஞ்ச நேரம் ஓப்பன்லேயே நான் வேக விடுவேன். அது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி வத்தட்டும், அதுக்கப்புறமா தான் மூடி போட்டு நான் வந்து அப்படியே வந்து சிம் பண்ணி வைப்பேன். அது எப்போ மூடி போடுறேங்கிறதே காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு ரைஸ் போட்டு லைட்டாக மட்டும் கலந்து விடுங்க, ரைஸ் உடையக்கூடாது. இப்போ அது நல்லா கொஞ்சம் ஓப்பன்லேயே குக் ஆகிட்டு இருக்க டைங்களில் நம்ம வந்து இன்னொரு ரெசிபி பண்ண போகிறோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் கடலெண்ணெய், கொஞ்சம் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பாதி சைஸ் கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கல்லீரல் நுரையீரல் ரெண்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது என்னென்னா ஒரு தொக்கு மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டுக்கலாம், வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து இந்த கல்லீரலோட அந்த அந்த கவுச்சி ஸ்மெல்லை வந்து கொஞ்சம் குறைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இப்போ கல்லீரல் நுரையீரல் மாவு ஈரல்னு சொல்லுவாங்கள்ல, நுரையீரல் ரெண்டுமே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரெண்டையுமே நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா 2-3 தடவை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா நம்ம கண்ணா பின்னான்னு ஏகப்பட்ட மசாலாலாம் அதுக்கு ஆட் பண்ண வேண்டாம், ரொம்ப டேஸ்ட்டாகவே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி லெமன் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த அந்த புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு காரத்துக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா நான் இதில் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா வீட்டிலே ரெடி பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மல்லித்தூள், அதை தான் நான் சேர்க்குறேன். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்தாலே போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதுலேயே வந்து எல்லாமே இருக்கும், சீரகம், சோம்பு, குருமிளகு எல்லாமே கசகசெல்லாம் நான் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். அதனால் வந்து ஒரு அரை கிளாஸ்லேருந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமே நம்ம அந்த மண் சட்டியில் பிரியாணி நமக்கு அது கொஞ்சம் சுண்டி வர்றதுக்குள்ளேயுமே இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டதுக்கப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஈரல் வந்து ரெடி பண்ணுறேன். சாப்பிடும்போது இன்னும் நல்லா கெட்டியாகிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெடி ஆகிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இது வரைக்கும் நான் ஓப்பன் பண்ணியே தான் வச்சுருந்தேன். பாருங்கள் தண்ணி எவ்வளோ கம்மியாயிடுச்சுன்னு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அது நல்லா ஈக்குவலாக மட்டம் பண்ணி விட்டுட்டு, அதாவது ஈக்குவல் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவேன். அது 10 நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் வந்து ஒரு கிரேவி மாதிரி ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அது குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் துண்டு பட்டை, அதுக்கப்புறமா கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சம் சோம்பு, ஒரு 5-6 பூண்டு பற்கள், பச்சை மிளகா, அதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தில் ஒரு நார்மலான சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இது கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் மட்டும் நல்லா வதங்கட்டும். அடுப்பு நல்லா ஸ்பீட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால் கடகடன்னு சமையல் வேலை முடிச்சிடலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து எடுத்து கையில் இந்த மாதிரி கசக்கிட்டு சேர்க்குறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி தான் நான் சேர்த்துருந்தேன். சேர்த்ததுக்கப்புறமா அதோட பச்சை வாசமும் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சமையல் எல்லாமே கிட்டத்தட்ட நான் வந்து 1.5 மணி நேரத்தில் ரெடி பண்ணி முடித்தேன். ரொம்ப குயிக்காக பண்ணேன், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி நிறையாவும் புதினா கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு செஞ்சு பாருங்கள். சிக்கன் கிரேவியோ சிக்கன் குழம்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறமா அடுத்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரே 1 கிலோ தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். அதிலே வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து நம்ம வந்து இன்றைக்கி செய்கிறோம். சில்லிக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கல்லீரல் தனியாக வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சிக்கன் வந்து கிரேவி மாதிரியும், அப்புறம் பிரியாணி, அப்புறம் சில்லி சிக்கன், அப்புறம் இது எல்லாமே நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா சிக்கன் நல்லா அதில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு மசாலா வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வதக்கி வெங்காயம்லாம் சேர்த்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலா தான் இதுக்கு வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டு கொடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. கல் உப்பு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தான் அந்த குழம்புக்கே வந்து டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்குறது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சேர்த்ததுக்கப்புறமா அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் குழம்பு ரொம்ப தண்ணியாக வைக்கலை, கொஞ்சம் ரொம்ப கிரேவியாகவும் வைக்கலை. ஓரளவுக்கான ஒரு செமி கிரேவி மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியான, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் வைக்க போகிறேன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். பார்த்துக்கோங்க, அதே மாதிரி தான் நான் வைக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது வேகிறதுக்கு தண்ணி நம்ம வந்து சேர்க்கணும். மிக்சி ஜாரில் வந்து 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்து கழுவிட்டு அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வைக்க போகிறேன். இப்போ மூடிட்டேன். நல்லா வெயிட் பண்ணுறேன். ஒரு 5 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகட்டும். இப்போ 5 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா மறுபடியும் மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் நான் வேக வைக்க போகிறேன். அந்த ஒரு நிமிஷமும் அடுப்பை சிம் பண்ணி தான் வேக வைக்க போகிறேன். அப்போவே நமக்கு சிக்கன் இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷமும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ குழம்பு கொஞ்சம் நல்லா வற்றி வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும் எல்லாமே வெந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே நான் கருவேப்பிலை தூவிட்டு அப்படியே மூடி வச்சிட போகிறேன். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான ஒரு அளவில் இருக்குது. கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ chicken kulambu ரெடி. அடுத்து வந்து நம்ம சில்லிக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஃபஸ்ட்லேயே வச்சுட்டோம். அதை இப்போ பொரிக்க போகிறோம். அடுப்பில் நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் இந்த சில்லி சிக்கன் பண்ணுறேன். நீங்கள் ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெயில் சில்லி சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் அப்படி தான் ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சில்லி சிக்கனை ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்கலாம். நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் சேர்த்ததுனால நல்லா வந்து நமக்கு கலர்ஃபுல்லான சில்லி சிக்கன் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் வீட்டில் தான் மசாலா நானே வந்து ஓனாக செஞ்ச மசாலாவில் ரெடி பண்ணது. கொஞ்சம் கூட மசாலா பிரியலை, எண்ணெயில் வந்து கரைஞ்சி போகலை, ஒட்டலை. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி பொரிச்சு எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ அதை எடுத்ததுக்கப்புறமா இப்போ ஒரு 10 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பாருங்கள், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறமா அப்படியே கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், பிரியாணி எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக ரைஸ்லாம் உடையாமல் சூப்பராக வந்திருக்குன்னு. அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே அப்படியே கம கமன்னு வாசனையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறையாவது இந்த மாதிரி மண் சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம இன்றைக்கி ஒரு தடபுடலான சமையலை முடிச்சிட்டோம் 1.5 மணி நேரத்தில். இப்போ வந்து எனக்கு வந்து குழந்தைங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாளாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் ட்ரை பண்ணேன். என் குழந்தைங்கள ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம பிளேட்டில் வச்சு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கெல்லாம் ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் நான் அடுத்த ஒரு வீடியோஸ் ஒரு ரொம்ப ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம சேனல் சின்ன சேனல் தான், சப்போர்ட் கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட், தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.